வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு சந்தேகங்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மனைவி மற்றும் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கணவருடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இரண்டாவது மனைவி மற்றும் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு வந்து பங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து ரொம்ப டீப்பாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்திய திருமண சட்டத்தின்படி ஒரு நபர் வந்து எப்பொழுதெல்லாம் இரண்டாவது திருமணம் வந்து செய்து கொள்ள முடியும், அப்படி இரண்டாவது திருமணம் வந்து செய்து கொண்டார் அப்படின்னா சட்ட ரீதியாக அந்த மனைவிக்கு என்னென்ன உரிமைகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மனைவிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் என்னென்ன விதமான உரிமைகளாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கான பதிலை வந்து நீங்கள் வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இந்திய திருமண சட்டத்தின்படி ஒரு நபர் வந்து எப்பொழுதெல்லாம் இரண்டாவது திருமணம் வந்து செய்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பாயிண்ட் வந்து முதல் மனைவி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிருந்து அது போன்ற சூழ்நிலையில் வந்து அந்த கணவர் வந்து இரண்டாவது திருமணம் வந்து செய்து கொள்ள முடியும். அப்படி செய்து கொண்டால் மட்டும்தான் அந்த இரண்டாவது மனைவிக்கு வந்து கணவருடைய சொத்தில் வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே போல் அந்த இரண்டாவது மனைவிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அவருடைய சொத்தில் வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் மனைவி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பிரிந்திருந்து அதை வந்து சட்டப்படி விவாகரத்து பெற்றிருந்தாங்க அப்படின்னா அது போன்ற சூழ்நிலையில் வந்து அந்த கணவர் வந்து இரண்டாவது மனைவியை வந்து திருமணம் செய்து கொள்ள முடியும். அப்படி திருமணம் செய்திருந்தால் மட்டும்தான் அந்த மனைவிக்கு வந்து அந்த கணவருடைய சொத்தில் வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே போல் அந்த மனைவிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அவருடைய சொத்தில் வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே மாதிரி மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் மனைவி வந்து ஏதோ ஒரு நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்து அந்த மனைவியால் குழந்தையோ அல்லது தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்து அதற்கான மருத்துவ சான்று இருந்துச்சு அப்படின்னா அது போன்ற சூழ்நிலையில் வந்து அந்த கணவர் வந்து இரண்டாவது திருமணம் வந்து கண்டிப்பாக செய்து கொள்ள முடியும். அப்படி செய்து கொண்டார் அப்படின்னா அந்த மனைவிக்கு வந்து அந்த அவருடைய சொத்தில் வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே போல் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அவருடைய சொத்தில் வந்து கண்டிப்பாக முழு உரிமை இருக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பு வந்து இந்திய திருமண சட்டத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ரீசனாக இருந்துச்சு அப்படின்னா அது போன்ற நேரங்களில் வந்து அவர்னால் வந்து இரண்டாவது திருமணம் வந்து செய்து கொள்ள முடியும். அப்படி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னா அந்த மனைவிக்கு வந்து அந்த கணவருடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கணவர் வந்து சுய சம்பாத்தியத்தில் பெற்ற சொத்தாக இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே போல் அந்த மனைவிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அவருடைய சொத்தில் வந்து முழு உரிமை இருக்கிறது. இப்படி செய்தால் மட்டும்தான் இரண்டாவது மனைவிக்கு வந்து அந்த கணவருடைய சொத்தில் வந்து உரிமை கொண்டாட முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உரிமை கொண்டாட முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த மூணு மூணு காரணத்தை தவிர மற்ற காரணங்கள், அதாவது இந்திய திருமண சட்டத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணமாக இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து இரண்டாவது திருமணம் வந்து கண்டிப்பாக செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த இரண்டாவது மனைவி வந்து எப்பொழுதெல்லாம் கணவருடைய சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய திருமண தடை சட்டம் பிரிவு நானூற்றி தொண்ணூற்றி நாலின் படி முதல் மனைவி வந்து உயிரோடு இருக்கும் பொழுது அந்த முதல் மனைவிக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அவருடைய கணவர் வந்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னா அந்த இரண்டாவது மனைவிக்கு வந்து அந்த கணவருடைய சொத்தில் வந்து முழு உரிமை இல்லை அப்படிங்கிறத வந்து இந்திய திருமண தடை சட்டம் வந்து சொல்லுது. அதாவது அந்த கணவருடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கணவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது அவர் வந்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னா அந்த இரண்டாவது மனைவிக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் சட்டத்தில் வந்து அவர் வந்து உரிமை கோர முடியாது அப்படிங்கிறத வந்து இந்திய திருமண தடை சட்டம் வந்து சொல்லுது. அதே மாதிரி முதல் மனைவி வந்து உயிரோடு இருக்கும் பொழுது அந்த முதல் மனைவிக்கு தெரிந்தோ தெரியாமலோ இரண்டாவது திருமணம் செய்து கொண்டிருந்து அந்த இரண்டாவது மனைவிக்கு குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த கணவருடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கணவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, இரண்டாவது பிறந்த குழந்தை, அதாவது இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் அனைவருக்குமே முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு என்ன உரிமைகள் இருக்கோ அதே போல் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் அவருடைய சொத்தில் வந்து முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த இந்திய திருமண தடை சட்டம் வந்து சொல்லுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முதல் மனைவி வந்து உயிருடன் இருக்காங்க, அவர் வந்து அவருடைய சொத்துக்கு வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. அந்த முதல் மனைவிக்கு வந்து ஒரு மூன்று குழந்தைங்க இருக்காங்க, அவருடைய சொத்துக்கு அந்த மூன்று குழந்தைகளும் வாரிசாக வர்றாங்க. முதல் மனைவி வந்து உயிரோடு இருக்கும்போது இரண்டாவது திருமணம் வந்து செய்து கொண்டார். அந்த இரண்டாவது மனைவியும் உயிரோடு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து இரண்டாவது மனைவி வந்து அவருடைய சொத்துக்கு வந்து உரிமை கோர முடியாது. அந்த இரண்டாவது மனைவிக்கு வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு குழந்தைகளும் இந்த முதல் மனைவிக்கு மூணு குழந்தைகள் இருக்கிற இருப்பது போல் இரண்டாவது மனைவிக்கு இருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகளும் அவருடைய சொத்தில் வந்து உரிமை கோர முடியும். ஒருவேளை அந்த முதல் மனைவி ஏதோ ஒரு காரணத்தினால இறந்திருந்து அதை வந்து சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணமாக இருந்து அவர் வந்து ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னா அந்த இரண்டாவது மனைவியும் வாரிசாக வர்றாங்க, அவருக்கு பிறந்த குழந்தைகளும் வாரிசாக வர முடியும். இதுதான் இந்திய திருமண சட்டத்தின்படி இரண்டாவது மனைவிக்கு எப்போதெல்லாம் உரிமை உண்டு, எப்போதெல்லாம் உரிமை இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முதல் மனைவியும் இறந்துட்டாங்க, இரண்டாவது அதாவது நீங்கள் வந்து இல்லீகலாக இரண்டாவது திருமணம் வந்து செய்திருக்கீங்க, அந்த இரண்டாவது மனைவியும் இறந்துட்டாங்க. முதல் மனைவிக்கு வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இரண்டாவது மனைவிக்கு வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் இந்த நாலு பேருமே வாரிசாக வர முடியும். நாலு பேருக்குமே உங்களுடைய சொத்தை வந்து சரி பங்காகத்தான் நீங்கள் வந்து பிரித்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இந்திய திருமணத்தை இந்திய திருமண சட்டம் வந்து சொல்லுது. அதே மாதிரி முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு கூடுதலாகவும் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு வந்து குறைவாகவும் நீங்கள் வந்து சொத்துக்களை வந்து பிரித்து கொள்ள முடியாது. சரிசமமாகத்தான் உங்களுடைய சொத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, சரி பங்காகத்தான் நீங்கள் வந்து பிரித்து கொடுக்க முடியும். அதே மாதிரி முதல் மனைவி வந்து இறந்து போயிட்டாங்க, இரண்டாவது மனைவி வந்து அதாவது சட்ட ரீதியாக நீங்கள் வந்து திருமணம் செய்திருக்கீங்க, இரண்டாவது மனைவி வந்து உயிருடன் இருக்காங்க. முதல் மனைவிக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இரண்டாவது மனைவிக்கும் ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் சட்டப்படி நீங்கள் வந்து இரண்டாவது திருமணம் வந்து செய்திருக்கீங்க, இரண்டாவது மனைவி வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்னா ஆக மொத்தம் உங்களுடைய சொத்துக்கு வந்து ஐந்து பேர் வந்து வாரிசாக வர முடியும். உங்களுடைய அம்மா உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர்களும் அந்த சொத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். அதே மாதிரி முதல் மனைவி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகிறாங்க, அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து ரெண்டாவது திருமணம் வந்து செய்திருக்கீங்க. முதல் மனைவிக்கு வந்து குழந்தைகள் இல்லை, அதே போல் இரண்டாவது மனைவிக்கும் குழந்தைகள் இல்லை. இப்போது கணவருடைய சொத்துக்கு வந்து யார் யார் வாரிசாக வர முடியும் அப்படின்னா அந்த இரண்டாவது மனைவி வந்து முறைப்படி திருமணம் செய்திருந்தாங்க அப்படின்னா அவர் மட்டும்தான் அங்கே வந்து வாரிசாக வர முடியும். அந்த கணவருடைய அம்மா உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவர்களும் அந்த இடத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும். முதல் மனைவி இறந்திருந்தாலும் கூட இரண்டாவது மனைவி வந்து சட்டப்படி நீங்கள் திருமணம் செய்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சொத்தில் வந்து அவருக்கும் முழு உரிமை இருக்குது. அதே மாதிரி இந்த உங்களுடைய சொத்தை வந்து சரிப்பங்காக வைத்து தான் அனைவருக்கும் பிரித்து கொடுக்க முடியும். இதைத்தான் நமது இந்திய திருமண சட்டம் வந்து சொல்லுது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் இதை பற்றி தகவல் தெரியணும் அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.